ராமர் சீதையை ஏன் தீக்குள் இறக்கினார் தெரியுமா? வாருங்கள், அதனை காணலாம். ராவணனை வதம் செய்த பின் இலங்கையின் போர்க்களம் அமைதி அடைந்தது. வானர சேனையின் கோஷம் அடங்கியது. ஆனால் ஒரு கேள்வி மட்டும் அசைக்க முடியாமல் தன் இடத்தில் நின்றது. சீதையின் நிலை என்ன? ராமன் ராவணனை அழித்தான். ஆனாலும் சீதையின் தூய்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். உன் மனசாட்சி தூய்மையானதா என்ற கேள்வியை கேட்க இந்த உலகம் எப்போதும் ஒரு பெண்ணைத்தான் சோதிக்கின்றது. அன்றும் அது வேறாக இருந்ததில்லை. அவள் கண்ணீரின்படி பேசினாள். ராமா, நீ என்னை எவ்வளவு நேசித்தாலும் இந்த உலகம் எப்போதும் சந்தேகித்தேதான் இருக்கும். என் தாய்மையை நான் நிரூபிக்கின்றேன். நீயே சாட்சி. அவள் மெதுவாக நடைபோட்டாள். அக்னி குண்டம் அவளுக்காக காத்திருந்தது. பலரது கண்கள் அவளை பயமாக பார்த்தன. ஆனால் சீதைக்கு பயமில்லை. அவள் தீக்குள் நுழைந்தாள். அந்த கணம் முழு உலகமும் நின்றுவிட்டது போலிருந்தது. அக்னியின் ஒளி சிகப்பாக எரிந்தது. ஒவ்வொரு செகண்டும் நூற்றாண்டாக உணரப்பட்டது. ஆனால் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. தீ எரியவில்லை. அது சீதையை எரிக்கவில்லை. அதற்கு இயலவில்லை. தீயான அக்னி தேவன் தன்னை வெளிப்படுத்தினார். இவள் தூய்மையானவள். உலகம் எதை சொன்னாலும் அவளது மனம் எரிக்கப்பட முடியாதது என்று அறிவித்தார். சீதையின் முகத்தில் ஒரே ஒரு மெல்லிய புன்னகை. அவள் தீயை வென்றாள். அந்த நாளில் சீதை ஒரு பெண்ணாக மட்டும் இல்லாமல் ஒரு மகா சக்தியாக மாற்றமடைந்தாள். தீயே அவளுக்காக முன் வீணானது. அவளது தூய்மையை பரிசோதிக்க முடியாது. ஏனெனில் உண்மையான தீ அவளது மனசாட்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இது போன்ற பதிவில் மீண்டும் சந்திக்கின்றேன்.